ஸோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னையோட செஷன்ல நம்மளோட விஷால் சார் இருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப மீட் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் சார். அது ஏன்னு தெரியல. நடுவில் ஒரு வாரம் தான் நம்ம கேப் விட்டோம்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப கேப் விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வருது.
ஒரு வாரம் தான் கேப் விட்டோம். Okay okay
இன்னையோட செஷன்ல வந்து நம்ம 10 பொருத்தம் பத்தி பேசலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா சார். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணுங்க.
okay
இப்போ ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாரம்பரிய ஜோதிடர்கள்ட்ட வந்து பொருத்தம் பாக்குறாங்க. பெரும்பாலும் எல்லாருமே 10 பொருத்தம் தான் பாக்குறாங்க. இந்த முழு ஜாதகத்தையும் வச்சு பாக்குற பொருத்தம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
okay
அதை ரொம்ப சிலர் தான் பண்றாங்க.
okay
பெரும்பாலும் ஜோதிடர்களே வந்து பாத்தீங்கன்னா 10 பொருத்தம் தான் பாக்குறாங்க.
okay okay
ஆனா நானே நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க வந்து அந்த 10 பொருத்தம் இருந்தாலும் நீங்க வந்து நிறைய ஜாதகத்தை வந்து நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க.
ஓகே.
எதன் அடிப்படையில ஒரு ஜாதகத்தை நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க? நீங்க என்ன மெத்தடாலஜியை ஃபாலோ பண்றீங்க? பொருத்தத்தை பொறுத்தவரையில் என்ன மாதிரி மெத்தடாலஜி நீங்க ஃபாலோ பண்றீங்க? எது கன்வின்சிங் ஃபேக்டரா இருக்கு?
இல்ல, இப்போ இதுல வந்து நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இவங்க அந்த 10 பொருத்தம்னு சொல்லிட்டு இவங்க வகைப்படுத்தி வச்சிருக்காங்க இல்லையா? அந்த 10 பொருத்தம் வந்து எந்த கேட்டகரியில வந்து ஃபர்ஸ்ட் வரும்னு பாத்தீங்கன்னா, நட்சத்திர பொருத்தத்துல வருது. அது வந்து ஜாதக பொருத்தமே அல்ல, அது வந்து நட்சத்திர பொருத்தம். சரி, அது ஏன் வந்து லாஜிக்கலா 100% இல்ல குறைஞ்சது ஒரு 50% கூட லாஜிக்கலா ஏன் சரி வரல இல்ல சரி வர்றதில்ல அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து நட்சத்திர பொருத்தமா இருக்கிறதுனால, நட்சத்திரம்ன்றது ஆக்சுவலா என்ன, நம்மளுடைய ஜாதகத்துல சந்திரன் இருக்கக்கூடிய இடம் அதான் நட்சத்திரம், கரெக்டுங்களா? ஓகே. ஆனா நம்மளுடைய ஜாதகத்துல முதல்ல நாம யாரு அப்படின்னு தெரியணும்ல. ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம யாரு அப்படின்னு அட்ரஸ் பண்றதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய இடம் முதல்ல ராசி நட்சத்திரம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய லக்னம் தான். லக்னம் தான் நம்பர் 1. ஓகேங்களா? ஓகே. அப்போ நாம நம்மள இருந்து 12 கட்டம் இருக்குது. இப்போ வந்து 4ஆம் பாவம் அம்மான்னு சொல்றோம், 9ஆம் பாவம் அப்பான்னு சொல்றோம், 9ஆம் பாவம் குருன்னு சொல்றோம், 10ஆம் பாவமும் குருன்னு சொல்றோம், 10ஆம் பாவம் மாமியாரு, அப்புறம் 11ஆம் பாவம் சித்தப்பா, மூத்த சகோதரர், இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம கேரக்டர்ஸ் வச்சிருக்கோம், பர்சனாலிட்டி வச்சிருக்கோம், ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கோம். இப்படி பிரிச்சு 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 வச்சிருக்கோமா? சரி. ஆனா இதை வந்து எதன் அடிப்படையில பிரிக்கிறோம்? முதல்ல லக்னத்தின் அடிப்படையில் தான் நம்ம பிரிக்கிறோம். அப்ப லக்னம் யாரு? அதுதான் நாம. இப்ப நான் யாருன்ற ஒரு கேள்விக்கு நீங்க விடை தேடணும்னா அதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடியது யாரு? ஃபர்ஸ்ட் உங்களோட லக்னம் தான்.
ఇక్కడ
ஓகே. அப்போ
నేను నీకు రాఖీ కట్టింగ్ వెయిట్ చేస్తున్నాను.
லைவ்ல
ఖాళీ పూజ అంతా చేయవా నాకు?
லைவ்ல இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்க வந்து நீங்க ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம அதை வந்து எதனால நம்ம சொல்றோம், லக்னம் தான் நம்ம. ஸோ அப்ப நம்மளை அட்ரஸ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து லக்னம், இது கிடையாது, ராசி நட்சத்திரம் கிடையாது. ஓகேங்களா? சரி. அப்போ ராசி நட்சத்திரம் அப்படின்றது வந்து என்னவாயிடுது அப்படின்னா, நம்ம லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ராசி நட்சத்திரத்தினுடைய கேரக்டர் வந்து மாறி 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 வருது.
எப்படி மாறி மாறி வருதுன்னா, இப்போ ஒரு மகர லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க, ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் மகர லக்னத்துல பிறந்திருக்காருங்க. அவரு ஏதாச்சும் ஒரு நட்சத்திரம் சொல்லுங்களேன், ஏதோ ஒரு ராசி, ஏதோ ஒரு நட்சத்திரம் சொல்லுங்களேன்.
விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம். சரி, துலா ராசி விசாக நட்சத்திரமா இருக்கட்டும், அல்லது விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமா இருக்கட்டும். இப்போ விசாக நட்சத்திரம் நல்லா கவனிங்க, அந்த நபர் வந்து மகர லக்னத்துல பிறந்திருக்காரு, கரெக்டு தானா? சரி, இப்போ மகர லக்னத்துல பிறந்திருக்காரு, அவருக்கு ஏழாம் வீடு எது? அவருடைய கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய பாவம் எது? ஏழாம் வீடு எது? கடகம், கரெக்டு தானா? அப்ப ஏழாம் அதிபதி யாரு? சந்திரன். சரி, இப்போ அந்த சந்திரன் மகர லக்னத்தை குறிக்குமா, அதாவது அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபரை குறிக்குமா, அல்லது அவங்க கல்யாணம் முடிக்க போற கணவனோ மனைவியோ குறிக்குமா?
ஸ்பௌஸ தான் குறிக்கும்.
ஸ்பௌஸ தான் குறிக்கும். இப்போ அந்த சந்திரன் விசாக நட்சத்திரத்துல இருக்குல்ல, ஓகே, அந்த விசாக நட்சத்திரத்துக்கான ஆட்டிடியூடோ கார்மிக் ரெஜிஸ்ட்ரியோ அதுக்கான கண்டினியூட்டியோ இவங்களுக்கு பார்ஷியலா இருக்கு. ஓகே, ஏன்னா ராசி நட்சத்திரம் கொஞ்சம் பார்ஷியலா இருக்கு. ஆனா மெயினா யாருக்கு இருக்கும்? எந்த சைடு இருக்கும்? கணவன் சைடு மனைவி சைடு தான் அது. கணவனுக்கு மனைவிக்கு தான் அது. அது இவங்களுக்கு டைரக்டா கிடையாது. அப்போ நம்ம லக்னத்துல இருந்து சந்திரன் எந்தெந்த வீடா வராரு? இப்போ ஒரு விருச்சிக லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க, லக்னமே அவருக்கு விருச்சிகம் தான். அவர் யாரு? அவர் வந்து விருச்சிகம். ஓகே, இப்போ அவருடைய ஜாதகத்துல சந்திரன் வந்து ரிஷப ராசியில இருக்கிறாரு. அவர் வந்து ராசி நட்சத்திரம் வந்து ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரத்திலயோ அல்லது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலயோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மிருகசீரிஷம்னு வச்சுப்போம். அவருக்கு லக்னம் வந்து விருச்சிக லக்னம், கரெக்டுங்களா? இப்போ சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்காருன்னு சொன்னேன்? மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு சொன்னேன். மிருகசீரிஷம் என்ன கர்மா? குரு கர்மா, கரெக்டுங்களா? இப்போ குரு கர்மா முதல்ல நேரடியா அவரை சேருமா, இல்ல அவருக்கு 9ஆம் பாவமாகி அவருடைய அப்பாவை சேருமா? சொன்னது புரிஞ்சுதுங்களா? ஏன்னா விருச்சிகத்துக்கு சந்திரன் யாரு? சந்திரன் எந்த வீட்டுக்கு ஓனரு? 9ஆம் வீடு, 9ஆம் அதிபதி, கரெக்டு தானுங்களா? அப்போ வந்து இப்போ வந்து இப்போ இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த டிஃபரன்ஸ் இருக்குல்ல, இந்த லக்னத்துக்கும் ராசிக்குமான இப்ப இந்த டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லக்னத்துக்கும் ராசிக்குமான டிஃபரன்ஸ், இதுலயே 1008 குழப்பம் இருக்குது, கரெக்டு தானா? அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க பொருத்தம்ன்ற ஒரு முக்கியமான விஷயத்தை கையில எடுக்கும்போது வெறும் ராசி நட்சத்திரத்தை வச்சு நீங்க எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? வெறும் ராசி நட்சத்திரம் அப்படின்றது உங்க ஜாதகத்துல ராசி நட்சத்திரம்ன்றது என்ன? வெறும் சந்திரன் மட்டுமே இருக்கக்கூடிய இடம், அதான் ராசி, அதுதான் நட்சத்திரம். ஆனா சந்திரன் இல்லாம மிச்சம் 8 கிரகம் ஒரு ஒரு இடத்துல இருக்குது. ராகு கேது கூட விட்டுருங்க, ஓகேங்களா? ராகு கேது விட்டுருங்க, மிச்சம் 5 கிரகத்துல சந்திரன் இல்லாம மிச்சம் 4 கிரகம் வேற வேற இடத்துல இருக்குது.
கரெக்டா? அப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்குது, இன்க்ளூடிங் your லக்னாதிபதி. கரெக்டா? அப்போ ஒட்டுமொத்த ஜாதகத்தினுடைய குடுப்பனை நீங்க செக் பண்ணும்பொழுது உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்பு இருக்குதோ அதுக்கு மேட்சா அந்த ஜாதகத்துல இருக்கணும். அந்த ஜாதகத்துல கணவனா வரதுக்கு என்ன அமைப்பு இருக்குதோ அதுக்கு மேட்சிங்கா உங்களுடைய ஜாதகம் இருக்கு. கரெக்டா? ஓகே. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், லைவ் வந்திருக்கவங்க மியூட் பண்ணுங்க மியூட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எத்தனை தடவை நான் திரும்ப திரும்ப சொல்ல முடியும் எல்லாருக்கும்? ஒரு லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்க சார், தெரியாம அன்மியூட்டா இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு மியூட் பண்ணுங்க. ஏன்னா இப்ப நீங்க பேசும்பொழுது இன்னொருத்தர் வந்து அன்மியூட் பண்ணாலும் அது உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ இதுல கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன லக்னம் விழுதோ உங்களோட லக்னாதிபதி ஒரு நட்சத்திரத்துல இருப்பாங்க, உங்க 7ஆம் அதிபதி ஒரு நட்சத்திரத்துல இருப்பாங்க, உங்களுடைய 10ஆம் அதிபதி ஒரு நட்சத்திரத்துல இருப்பாங்க. அப்போ உங்களுடைய 12 பாவம் சேர்ந்ததான் உங்களுடைய ஒட்டுமொத்த ஜாதக கட்டம். கரெக்டா? அதுக்குன்னு ஒரு குடுப்பனை இருக்கு. உங்களுக்கு மாமனார் இந்த மாதிரிதான் அமைப்புல இருக்கணும், மாமியார் இந்த மாதிரிதான் அமைப்புல இருக்கணும், மனைவி இந்த மாதிரிதான் இருக்கணும், கணவன் இந்த மாதிரிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. முதல்ல அந்த பேசிக்கான பேட்டர்ன் மேட்ச் ஆகணும். கரெக்ட் தானா? அப்போ அந்த பேசிக் பேட்டர்ன் மேட்ச் ஆகிறதுக்கே நீங்க ஒட்டுமொத்த ஜாதகத்தை வச்சுதான் நீங்க மேட்சிங் பண்ணி ஆகணும். ஆனா வெறும் 10 பொருத்தம், அதாவது வெறும் நட்சத்திரத்தை மட்டும் பேஸ் பண்ண ஒரு 10 பொருத்தம் இருக்குல்ல, அதை வச்சு நீங்க மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா எந்த லட்சணத்துல அந்த மேட்சிங் இருக்கும்? சரி, நீங்க அப்படியே மேட்ச் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க வந்து சொல்லலாம், சார் 10 பொருத்தம் வந்து பார்த்துக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, கரெக்டா தான் இருந்துச்சு. சில பேர் வந்து பார்க்காம பண்ணாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் லைஃப் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, ரஜ்ஜி எல்லாம் பண்ணிட்டாங்க, ரஜ்ஜு பொருத்தம் எல்லாம் பண்ணிட்டாங்க, லைஃப் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். ஆனா ரியாலிட்டியில டேட்டா என்னன்னு தெரியுங்களா? நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணிட்டு, அதான் இப்ப நட்சத்திரம் என்ன, ராசி நட்சத்திரம் என்னன்னு கேட்காம லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணி இப்பவும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுல எத்தனையோ பேர் ஏக ராசி ஏக நட்சத்திரங்க. அதுல எத்தனையோ பேரு ஏகராசி ஏக நட்சத்திரம். ஏகராசி ஏக நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தமே கிடையாது. சரி, அப்படியே விட்டுருவோம் அத. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரே கிரகத்தோட நட்சத்திரம் இருக்குல்ல, ஒரே கிரகத்தோட நட்சத்திரம். இப்ப சந்திரனுக்கு சொந்தமான நட்சத்திரம் வந்து 3 நட்சத்திரம், ரோகிணியும் அஸ்தமும் திருவோண நட்சத்திரம்.
ஹஸ்தம் திருவோணம்.
ஓகேங்களா? இந்த 3 நட்சத்திரம். இந்த ஏக நட்சத்திரம் கூட சம்டைம்ஸ் ஏதோ ஒரு விதி விலக்கா ஜோதிடர் உங்களுக்கு ஓகே சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரம் பொருத்தம் பார்க்கிற ஜோதிடர் உங்களுக்கு ஓகே சொல்லுவாங்க. ஆனா ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரத்துக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஆரோகண ரஜும் தட்டி போகும், அவரோகண ரஜும் தட்டி போகும். ரஜுல 2 இருக்குது, ஆரோகண ரஜு இருக்குது, அவரோகண ரஜு இருக்குது, இது ரெண்டுமே தட்டிடும். ஓகேங்களா? என்னைக்குமே ஒரே கிரகத்தோட நட்சத்திரத்துக்கு மேக்சிமம் டிக் போட மாட்டாங்க எந்த ஜோதிடரும். சரி, அப்போ உங்களுக்கு இன்னொரு மித்து ஒண்ணு உடைக்கலாம். எப்படின்னா, இவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஆரோகண ரஜ்ஜு அவரோகண ரஜ்ஜு ரெண்டும் தட்டக்கூடாது, இதுதானே இவங்க சொல்ற கருத்து. சரி, ஓகே. அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்களுடைய நட்சத்திரத்துக்கு 9ஆம் பாவமா வரக்கூடிய நட்சத்திரத்தை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதும்பாங்கல்ல.
அதுக்கு தனி லிஸ்டே இருக்கு சார்.
நான் என்ன சொல்றேன்னா, அணுஜென்ம நட்சத்திரம், திரிஜென்ம நட்சத்திரம் 3 இருக்கா?
வதை அந்த மாதிரி.
இப்ப சந்திரனுக்கு 3 நட்சத்திரம் இருக்குதுங்க. என்ன இருக்குது? ரோகிணி இருக்குது, ஹஸ்தம் இருக்குது, திருவோணம் இருக்குது. கரெக்ட் தானா? இப்போ ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு ஒரு நபர் பிறக்கிறாரு, அவருக்கு முதல் திருமணம் விட்டுருங்கப்பா. இப்ப அவர் வந்து ரெண்டாவது திருமணத்துக்கு பாக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது திருமணம் எந்த பாவம்? 9ஆம் பாவத்தை வச்சுதான் பார்ப்பாங்க. அப்போ ரெண்டாவது வரன் வந்து எந்த நட்சத்திரத்துக்கு கீழே வரும்? திருவோண நட்சத்திரத்துக்கு கீழே தான் வரும். கரெக்டா? அப்ப திருஜென்ம நட்சத்திரத்துக்கு கீழே தான் வரும். அப்ப திருவோணம்ன்றதே இன்னொரு சந்திரனுடைய நட்சத்திரம் தானே, அதே சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரம் தானே. அப்போ அந்த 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 கர்ம பதிவு கீழே தானே வரன் வரும். சரிப்பா, இப்போ ஒருவேளை திருவோண நட்சத்திரத்திலேயே உங்களுக்கு ரெண்டாவது வரன் வருது, வரதெல்லாம் திருவோணத்துல வருது, எவ்வளவு தட்டி விடுவீங்க? ரஜ்ஜு இல்ல ரஜ்ஜு இல்ல நீங்க எவ்வளவு தட்டுவீங்க? புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இவங்க சொல்ற கான்செப்ட் பிரகாரம் இப்போ பாரம்பரிய ஜோதிடம் மரபணு ஜோதிடத்தை ஏற்காது. சரி, உங்களோட பாரம்பரிய ஜோதிட ஸ்டைல்லயே கேட்கிறேன், இரண்டாவது வரன்றது எது? உங்களுடைய ஒன்பதாம் பாவம் தானே இரண்டாவது வரனு. அப்போ இரண்டாவது வரன்னு நிக்கக்கூடிய புள்ளி எது? திரிஜன்ம நட்சத்திரம். அதாவது உங்களுடைய அதே கிரகத்தினுடைய நட்சத்திரம் தான் உங்களுடைய ஒன்பதாம் பாவமா வருது. கரெக்ட் தானே? அஸ்வினிக்கு ஒன்பதாம் பாவமா வரக்கூடிய நட்சத்திரம் எதுங்க? மூலம். அதே மாதிரி இப்ப அனுஷத்துக்கு ஒன்பதாம் பாவமா வரக்கூடிய நட்சத்திரம் எது? பூசம். அனுஷமும் சனியோட நட்சத்திரம், பூசமும் சனியோட நட்சத்திரம். அப்படி பார்த்தா ஒன்பதாம் பாவமா வரக்கூடிய நட்சத்திரம் எதுக்குமே உங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தமே கிடையாது. ஆரோகண ரஜ்ஜும் கிடையாது, அவரோகண ரஜ்ஜும் கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது ரெண்டாவது திருமணமே ஒருத்தருக்கு பண்ணவே முடியாதுன்ற மாதிரி எல்லாம் ஆகுது. ஒருத்தருக்கு ரூலே கிடையாது. ஆக நீங்க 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 எத்தனை கல்யாணம் பண்றீங்க அப்படின்றதெல்லாம் அவங்கவுங்களுடைய விஷயம். ஓகேங்களா? நீங்க முதல் திருமணத்திலேயே ஒழுங்கா இருக்கிறீங்களா இல்ல ரெண்டாவது திருமணத்துக்கு போறீங்களா, அதெல்லாம் அவங்கவுங்க பஞ்சாயத்து, அதுக்குள்ள நம்ம வரல, அது அவங்கவுங்களுடைய பர்சனல் விஷயம். ஆனா நீங்க என்ன திருமணம் பண்ணாலும், எத்தனையாவது திருமணம் பண்ணாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க இந்த நட்சத்திர பொருத்தத்தை முன் வச்சீங்க அப்படின்னா அது எப்படி 1 7க்கான பொருத்தமாக இருக்கும், அது எப்படி 1 9க்கான பொருத்தமாக இருக்கும், அது எப்படி 1 11க்கான பொருத்தமாக இருக்கும்? இது எதுலயாவது இந்த நட்சத்திர பொருத்தம் வருதா? இந்த எந்த ஆர்டர் இருக்குல்ல, இந்த ஆர்டர் எதுலயாவது இந்த நட்சத்திர பொருத்தம் வருதா? அப்ப நட்சத்திர பொருத்தம்ன்றது என்னது? நீங்க எத்தனை திருமணம் பண்ணாலும் பொதுவா இந்த நட்சத்திரமும் இந்த நட்சத்திரமும் பொருந்தி இருக்கா அப்படி பாக்குறது பேர் தானே நட்சத்திர பொருத்தம். ஆமாவா இல்லையா?
ஆமா சார்.
அப்புறம் எப்படி இது நடைமுறைக்கு செட் ஆகும்? இவ்வளவுதான் கேள்வி. அதாவது விஷால திட்டுறதுக்கு முன்னாடி, அதாவது விஷால வந்து கமெண்ட்ல கழுவி ஊத்துறதுக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் பேசுறோம்ல, அந்த கான்செப்டை கொஞ்சம் உள்வாங்கணும். உள்வாங்கி ஆமாப்பா இதுல உண்மையிலேயே விஷயம் இருக்கா, இதுல உண்மையிலேயே என்ன விஷயம் இருக்குன்னு கொஞ்சம் யோசிக்கணும். அதுக்கு கொஞ்சம் காமன் சென்ஸும் வேணும், கொஞ்சம் பொறுமையும் வேணும். வன்மத்தை ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் என்ன கருத்து சொல்றேன் அப்படின்றத கொஞ்சம் மக்களும் உள்வாங்குங்க. உள்வாங்கிட்டு இப்ப இதெல்லாம் நான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்ல, ஸ்டூடெண்ட்ஸ் தவறா எடுத்துக்க வேண்டாம், இதெல்லாம் பொதுவா மக்களுக்கு சொல்ற கருத்து. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, ஓகே. ஸோ கருத்து இவ்வளவுதான். வெறும் நட்சத்திரத்தை வச்சு எத்தனை திருமணத்துக்கு நீங்க ஜாதகம் பார்ப்பீங்க? முதலாவது திருமணத்துக்கே ஒழுங்கா பார்க்க முடியாது. செகண்ட் மேரேஜுக்கு எப்படி பார்ப்பீங்க? தேர்ட் மேரேஜுக்கு எப்படி பார்ப்பீங்க? இவ்வளவுதான் கேள்வி. ஓகேங்களா? ஆக இதுலயே உங்களுக்கு தெளிவா ப்ரூவ் ஆயிருக்கும் நட்சத்திர பொருத்தம்ன்றது 0. ஓகேங்களா? அதை வச்சுட்டு ஆணியே புடுங்க முடியாது. பொருத்தம் அல்லது கொடுப்பனையை செக் பண்ணணும்னா முழு ஜாதகத்தை வச்சுதான் நீங்க பொருத்தத்தை செக் பண்ணணும். முழு ஜாதகத்தை வச்சுதான் நீங்க கொடுப்பனையை செக் பண்ணணும்.